அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் மற்றும் வாஸ்து நிபுணர் ரமேஷ், பெங்களூர்ல இருந்து பேசுகிறேன். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு 2026 நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எல்லா வளமும் பெற்று நோய் நொடியின்றி நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விரும்பி பிரார்த்திக்கிறேன். இன்னைக்கு வந்து ஜாதக ஆய்வு இல்லை, ஒரு பொதுவான விஷயங்கள் அதை பற்றி பேசலான்ட்டு. குறிப்பாக திருமணம். திருமணம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா 1000 காலத்து பயிர் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. நம்ம பாரம்பரிய முறைப்படி நாள் பார்த்து, பொருத்தம் பார்த்து, நட்சத்திரம் பார்த்து, முகூர்த்தம் பார்த்து செய்து வச்ச திருமணங்கள் ஏன் தவற முடியுது? ஒரு சில திருமணங்கள் ஏன் கணவன் மனைவிக்குள்ள சதா சர்வகாலமும் சண்டை சச்சரவு ஏன் வருது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, பாரம்பரிய முறைப்படி பார்த்தீங்கன்னா ஜென்ம லக்னத்துக்கோ அல்லது ஜென்ம ராசிக்கோ தான் பொருத்தம் பார்த்து அவங்க கணக்கு முறைகள் செய்து திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. ஓகே, அப்படி பார்க்கும்போது அந்த பொருத்தம் வந்து தவறாக போக வாய்ப்புகள் அதிகம் இருக்கு அப்படின்றது தான் ஒரு நிதர்சனமான உண்மை. பாரம்பரியத்தை வந்து ALP ஜோதிடர்களாகிய நாங்கள் வந்து குறைவா சொல்லலை, தவறுன்னு சொல்லலை. எங்க குருநாதர் திரு வாக்குயோகி நவக்கோல் சித்தர் திரு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்கள் பல லட்சக்கணக்கான ஜாதகங்களை ஆய்வு செய்து அப்புறம்தான் இந்த அட்சயலக்ன பத்ததி அப்படின்ற தெய்வீகமான திருமண ஜோதிட முறையை உருவாக்கியிருக்காரு. ஓகே, இது வந்து ஒரு சாஃப்ட்வேர் அப்டேட் மாதிரி. பாரம்பரிய ஜோதிடத்தை வந்து நாங்கள் குறை சொல்லலை, ஜென்ம லக்னம் அப்படியே தான் இருக்கு. நாங்கள் என்ன சொல்றோம், ஜென்ம லக்னத்தை வந்து நாங்கள் எதுவுமே பண்ணல, அது அப்படியே தான் இருக்கு. நீங்கள் பிறக்கும்போது என்ன லக்னமோ அந்த லக்னம் தான், பிறக்கும்போது என்ன ராசியோ அதே ராசி தான். ஆனால் இப்போ வந்து உங்க வயசுக்குரிய லக்னமும் நாங்கள் என்ன பண்றோம், ஜென்ம லக்னம் அங்கேயே இருக்கு. இப்போ திருமணமா அங்கேருந்து ஜென்ம லக்னத்தை ஒரு 2 கட்டம் தள்ளி நீங்க பொருத்தம் பாருங்க, உங்க லக்னம் அதான் அப்படின்றதுதான் எங்க ஆய்வு. அதுபடி பொருத்தம் பார்க்கும்போது தான் உங்களுக்கு வந்து அவ்வளோ துல்லியமா இருக்கும். இப்போ உங்க வீட்டில் உங்க பையனுக்கோ பொண்ணுக்கோ திருமண வயதுல இருக்காங்க, அவங்க வந்து வரன் பார்க்குறீங்க. அப்படி வரன் பார்க்கும்போது அவங்க பிறக்கும்போது இருந்த ஃபோட்டோவை கொடுப்பீங்களா, இல்லை இப்போ அவங்களுக்கு அந்த 25 வயசு நடக்கும்போது உள்ள ஃபோட்டோவை கொடுத்து வரன் தேடுவீங்களா? இப்போ என்ன வயசு போகுதோ அந்த வயசுக்குரிய ஃபோட்டோ தானே கொடுத்து வரன் பார்ப்பீங்க. அப்போ பொருத்தம் பார்க்கும்போது மட்டும் பிறக்கும்போது இருந்த ஜென்ம லக்னத்தை வச்சு ஏன் பார்க்குறீங்க? இப்போதைக்கு உள்ள அட்சய லக்னத்தை கணக்கு பண்ணி நீங்கள் பொருத்தம் பாருங்களேன், அப்போதானே கரெக்டாக இருக்கும். திருமணம்னு வரும்போது ஜென்ம லக்னத்தை வந்து 3 கட்டம் தள்ளி போடுங்க, ALP லக்னம்.
அது கணக்கு பண்ணி நீங்கள் பார்க்கும்போது தான் ஏற்கனவே நடந்த நிகழ்வுகள், திருமணமான பின் நடக்கும் நிகழ்வுகள், இதெல்லாம் மிக துல்லியமாக தெரியும். இப்போ ALP முறையில் திருமணம் பார்க்க எங்கள் குருநாதர் வந்து அவ்வளவு அற்புதமான விதிமுறைகளை உருவாக்கியிருக்காரு. உதாரணத்துக்கு 1 2 சொல்கிறேனே, நாங்கள் எப்படி பொருத்தம் பார்ப்போம்னு. இப்போ நாங்கள் ALP முறையில் வந்து குறைஞ்சது 20 வருஷத்துக்கு வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொருத்தம் இருக்கான்னு பார்ப்போம். உடல் பொருத்தம், மனப்பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம், யோனி பொருத்தம், இந்த மாதிரி பார்ப்போம். உடல் பொருத்தம் இருந்து மனப்பொருத்தம் இல்லைன்னா அந்த வாழ்க்கையை, திருமண வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்காது. ஓகே, என்ன சொல்லுவாங்க, வெளியே தான் புருஷன் பொண்டாட்டி, ஆனால் உள்ளுக்குள்ளார சண்டை போட்டுட்டு அடிச்சுட்டு நிற்பாங்க. அப்போ மனப்பொருத்தம் இருந்து யோனி பொருத்தம் இல்லைன்னாலும் அந்த திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. அதோட மட்டும் இல்லாமல் நாங்கள் என்ன பண்ணுவோம், நட்சத்திர பாதங்கள் வாரியாகவும் வந்து நாங்கள் வந்து ஆய்வு செஞ்சு பார்ப்போம். ஒரு சார்ட் போட்டு கொடுத்துருவோம். நட்சத்திரங்கள் வாரியாக பார்க்கும்போது ஒவ்வொரு ஒரு வருஷம் ஒரு மாதம் 10 நாள் எந்த மாதிரி நிகழ்வுகள் எப்படி நடக்கும் இந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் அப்படின்னு சார்ட் போட்டு கொடுப்போம். உதாரணத்துக்கு பொண்ணுக்கு வந்து ALP Revathi 3 4, அதே மாதிரி அந்த ஆணுக்கு விசாகம் 1 2 போகும்போது சம்பந்தமே இல்லாமல் உப்பு சப்பு இல்லாத விஷயத்துக்கெல்லாம் வந்து சண்டை வந்து டைவர்ஸ் வரைக்கும் போயிடுவாங்க. அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம், அவங்க வந்து புரிய வைப்போம். பாருங்கம்மா, இந்த காலகட்டம் இந்த 2 வருஷம் 2 மாதம் 20 நாள் சம்பந்தம் இல்லாமல் உங்களுக்குள்ள சண்டை வரும், நல்லா போயிட்டு இருந்த வாழ்க்கையில் சடனாக வந்து ஒரு விரிசல் ஏற்படும். இதை வந்து நீங்கள் அலர்ட் பண்ணி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சூப்பர். அதுக்கப்புறம் வர காலங்கள் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். இதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி புரிய வைப்போம். இல்லையா அந்த 2 வருஷம் கணவரையோ உங்க பெண்ணை பிரிஞ்சிடுங்க, கணவருக்கு நீங்கள் ஒரு 2 வருஷம் வெளிநாட்டு போய் வேலை பார்த்துருவாங்க, அதுக்குள்ளே இந்த காலகட்டங்கள் வந்து சரியாயிடும், அப்புறம் வரக்கூடிய காலங்கள் வந்து மிக அற்புதமாக இருக்கும் அப்படின்லாம் வந்து நாங்கள் சொல்லி புரிய வைப்போம். அப்போ என்ன ஆகுதுங்க, ஆட்டோமேட்டிக்காக அந்த விசாகம் 1 2 வரும்போது அவங்க ஏற்கனவே வந்து நம்ம அந்த மேப் கையில் கொடுத்தாச்சு, அப்போ இந்த இடத்துல பள்ளம் வருது அப்படின்னு. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, சுதாரிச்சுப்பாங்க. ஓகே, இந்த காலகட்டத்தில் எங்களுக்கு நம்மளுக்குள்ள சண்டை வரப்போகுது, சம்மந்தம் இல்லாமல் சண்டை வரும் அப்படின்னு. ஒன்று அந்த சண்டை வரக்கூடிய சூழ்நிலையை வந்து உருவாக்கிக்க மாட்டாங்க. இல்லையா அப்படி வந்தாலும் ஒருத்தர் ஒருத்தர் வந்து விட்டு கொடுத்து அனுசரிச்சு போயிடுவாங்க. இதுதான் வந்து அட்சயலக்ன பத்ததி முறையில் நாங்கள் பொருத்தம் பார்க்கும்போது உள்ள மிக சிறப்பான ஒரு விஷயம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த திருமண தடை தாமதம். ஏன் வந்து திருமணம் தாமதமாகுது, தடையாகுது? ALP முறையில் பார்க்கும்போது மிக துல்லியமாக தெரியுங்க, யார் காரணம், இல்லை யாரால தடை ஏற்படுது, இந்த தடை எப்போ வரைக்கும் இருக்கும், இதற்கு தீர்வு என்ன, திருமண காலம்ன்றது எப்போ வரும், இதெல்லாம் வந்து மிக துல்லியமாக சொல்லுவோம். பொதுவாக நம்ம அட்சயலக்ன பத்ததி ஜோதிட முறைப்படி 30 வயதுக்குள் நடக்கும் திருமணம் தான் மிக சிறப்பான திருமணம். அதனால 30 வயசுக்குள்ள திருமணம் செய்து கொள்வது மிக மிக நல்லது. இது மெடிக்கலாகவும் ஹெல்த் ரீதியாகவும் வந்து ஒரு சிறப்பான காலகட்டம்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் தோஷம்னு சொல்கிறாங்க. பல திருமண தடைகள் தடையாகிறதுக்கும் தாமதமாகறதுக்கும் வரன் தேடுவதில் காலதாமதமாவதற்கும் சொல்கிற காரணம் வந்து செவ்வாய் தோஷம். பாருங்க, ஜென்ம லக்னத்துக்கு 8ல் செவ்வாய் போகும்போது தான் செவ்வாய் தோஷம். அதாவது ஜென்ம லக்னத்தை பிறக்கும் அந்த குழந்தை பிறக்கும் போது இருந்த லக்னம், அதுக்கு 8ல் செவ்வாய் போகும்போது செவ்வாய் தோஷம் சொல்லலாம். இப்போதான் 2 கட்டம் தாண்டி 3வது கட்டத்தில் லக்னம் போகும்போது எப்படிங்க செவ்வாய் தோஷம் வரும்? சரி, அப்படியே ALP முறைப்படி பார்த்து செவ்வாய் தோஷம் ஒருவேளை இருந்துச்சுனால், அதாவது ஏஎல்பிக்கு ஒரு சில வீடுகளில் செவ்வாய் பயணிக்கும் போது செவ்வாய் தோஷம் இருந்துச்சுன்னா அதுக்கு முதல் நாங்கள் தீர்வு சொல்லிடுறோம். இப்படி மிக எளிய பரிகாரங்கள் அந்த மாதிரி அந்த செவ்வாய் தோஷம் உள்ள பெண்ணுக்கு வந்து எந்த மாதிரி வரன் பார்த்து திருமணம் செஞ்சு வச்சா திருமண வாழ்க்கை சிறப்பாக அமையும் அப்படின்றதெல்லாம் முதற்கொண்டு நாங்கள் வந்து கிளியராக சஜஷன் கொடுத்துருவோம். அதுபடி நம்ம அட்சயலக்ன பத்ததி ஜோதிடர்கள் சொல்கிற முறைப்படி பொருத்தம் பார்த்து நடக்கும் திருமணங்கள் சோடை போகாது. இது வந்து ஆணித்தரமாக உறுதியாக சொல்ல முடியும். அதுதான் எங்கள் அட்சயலக்ன பத்ததியோட துல்லியத்தன்மை. அதனால் இனி வரும் காலங்களில் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது, பொருத்தம் பார்க்கும்போது ALP ஜோதிடராகிய எங்களை போன்ற ALP ஜோதிடர்கள் வந்து நீங்கள் பொருத்தம் பாருங்கள். மிக துல்லியமாக காரண காரியத்தோட வந்து பலன் சொல்லுவாங்க, பொருத்தம் பார்த்து கொடுப்பாங்க. அப்படி பார்த்து ALP முறைப்படி பொருத்தம் பார்த்து நடக்கும் திருமணங்கள் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். பொதுவாக இந்த மேட்ரிமோனியல் சைட்ஸு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஜென்ம லக்னம், ஜென்ம நட்சத்திரம், ஜென்ம ராசி அப்படின்ற மைண்ட் செட்லேயே தான் இன்னும் இருக்காங்க. நீங்களும் வந்து இந்த வீடியோ பார்த்த பிறகு ஓரளவு எவ்வளோ பேருக்கு வந்து சென்றடையுதோ அவங்களும் வந்து உங்களை மாற்றிக்குவாங்க. நம்ம அப்டேட் ஆகும். அப்டேட் ஆகிட்டு இனிமேல் அட்சயலக்ன பத்ததிக்கு ஜோதிடம் லக்னம் பார்த்து நாங்கள் பொருத்தம் பார்ப்போம் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வாங்க. இதுதான் வந்து நம்ம குழந்தைகளுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய நன்மை. மீண்டும் வேறொரு ஜாதக ஆய்வில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.